Ready, 1 2 3 start.
ஆத்தா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ இனி மும்முகத்தில் நான் விழிக்க, எங்க போய் தேடுவேன் அம்மா பட்டக்கடனை நான் அடைக்க. நான் கண்ட கனவிலே நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறம்தான் புரிஞ்சது. நான் கண்ட கனவிலே நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறம்தான் புரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சே, உன் கண்டாங்கி சேலையிலத்தான் கண்ணீரைத்தான் தொடச்சே. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்சே, கலங்கிடுவான் பிள்ளை என்ன சாவ கூட மறைச்சே. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்சே, கலங்கிடுவான் பிள்ளை என்ன சாவ கூட மறைச்சே. திருநீர் பூசின கை திருநீராயானதோ, நான் திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ. ராரி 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 ரோ. ராரி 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 ஆரி ராரி ராரி ரோ. ஆரி ராரி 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 ஆரி ராரி ராரி ரோ. ஆரி ராரி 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 ரோ. என்ன போல பாவி யாரும் இங்கே வந்து பொறக்கலே, கொள்ளி வைக்கும் குடுப்பனையும் எனக்கு இங்கே கிடைக்கல. ஏன் கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், அம்மா இல்லா கடவுளப்போ அம்மான்னு தான் அழட்டும். ஏன் கன்னத்தில விழுந்த கண்ணீர் ஆ ஆ ஆ ஆ ஆ. கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்ல கடவுளப்போ அம்மான்னு தான் அழட்டும். அம்மா இல்ல கடவுளப்போ அம்மான்னு தான் அழட்டும். அம்மா இல்ல கடவுளப்போ அம்மான்னு ஆழட்டும். ஆத்தாணி இல்லைன்னா ஆதரிக்க யாரும் இல்லை. புது சேலை வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா. எத்தனை பிறவியோ இனி உம்முகத்தில் நான் விழிக்கே. எங்க போய் தேடுவேன் அம்மா பட்டக்கடனை நான் நினைக்கே. ஆத்தாணி இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கார்? புது சேலை வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா. ஆரி ராரி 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 ஆரி ராரோ. ஆரி ராரி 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 ஆரி ராரோ. ஆரி ராரி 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 ஆரி ராரோ. ஆரி ராரி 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 ராரோ. ஆரி ராரி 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 ஆரி ராரோ. இந்த பாடலை பாடியவர் திருத்தணியைச் சேர்ந்த கொண்டாபுரம் என்று சொல்லக்கூடிய கிராமத்திலே இருக்கக்கூடிய எஸ் ஜசையன் என்று சொல்லக்கூடிய அன்புள்ளம் கொண்ட பக்தி பாடகர் அவர்கள்.